NextGen நேயர்கள் அனைவருக்கும் டாக்டர் ஓம் சக்தி ராஜாவின் கோடான கோடி நமஸ்காரங்கள். வாழ்க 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 வாழ்க. சனிப்பெயர்ச்சி, எல்லாருமே சனிப்பெயர்ச்சி சனிப்பெயர்ச்சின்னா இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் போயின்னு இருக்கு. பட் இந்த சனிப்பெயர்ச்சி ஏன் இவ்வளவு ஒரு ஆர்வமாக எல்லாருக்கும் பார்க்குறா அப்படின்னா, இந்த சனிப்பெயர்ச்சி தான் இருக்கக்கூடிய கிரகங்கள்லே மித மிக மெதுவாக செல்லக்கூடிய ஒரு காரம். ஒரு பாவகத்தில் 2.5 ஆண்டுகள் செல்லக்கூடிய ஒரு சனி பகவான் கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதுவும் பார்த்தோம் அப்படின்னா பூரட்டாதி 4ஆம் பாதத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த பயிற்சி ஆகக்கூடிய இந்த காலகட்டத்திலேயே எப்பயுமே குரு பகவான் வந்து சனி பகவானுடைய இடத்துக்கோ சனி பகவான் குரு பகவான் இடத்துக்கு போகும்போது அது மிகப்பெரிய ஒரு தோஷத்தை தரும் அமைப்பாக ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. ஆமாம், குருவோட இடத்துக்கு சனி போகிறார், அதனால யோக பலன்களை தருவார். நிறைய பேர் மாற்றி சொல்லிட்டு இருக்கா. ஆனால் அது இல்லை. தனுசுல சனி போகும்போதோ மீனத்தில் சனி போகும்போதோ நமக்கு இந்த சனியானவர் யோகத்தை கொடுக்கிறார் என்றால், யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் சாபங்களும் பாவங்களும் தோஷங்களும் அதிகமாக சனி தோஷம் இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு அவதியை தருவதற்காக இந்த காலகட்டத்தில் பயிற்சி ஆகிறார். ஆமாம், ஏன்னா கர்மக்காரகன் சனி நீதிமான். அதனால எடுக்கக்கூடிய இந்த முயற்சியானது தடாலடி முயற்சியாக இருக்க போகிறது. அதுவும் பார்க்கணும் அப்படின்னா பயிற்சியாகக்கூடிய அந்த காலகட்டத்தில் ராகு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், சூரிய பகவான், சந்திர பகவானோடு சேர்ந்த சனியினுடைய துணைக்கோளான மாந்தியும் சேர்ந்து அந்த பாவகத்தில் இருக்கு. அந்த பாவக கிரக நாஸ்தியாக செல்கிறது. அப்போ கிரக யுத்தங்கள் அங்கே மேற்கொள்ளப்படுகிறது. இப்படிப்பட்ட இந்த சனி பெயர்ச்சியால் 12 ராசியில யார் பாதிக்கப்படுறா, யார் விடுவிக்கப்படுறா, யாருக்கு யோகம்? பட் மீன ராசியில் இவ்வளவு கிரகங்கள் பயணிக்கும் போது அவ என்ன பண்ண போறா, என்ன நடக்க போகுது, இந்த உலகத்தில் என்ன மாதிரி பிரச்சனைகள் இந்தியாவில் இல்லை, இந்தியாவை தவிர்த்து மற்ற நாடுகளில் மிகப்பெரிய ஒரு பேரழிவுகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சனி பெயர்ச்சியான இது இருக்க போகிறது. ஆமாம், பெரிய யுத்தங்கள் நடக்கும், பெரிய பெரிய தீ சம்பந்தப்பட்டமான தீயினால் அழிவுகள் நடக்கும், பட் நீரினால் அழிவுகள் நடக்கும். மிகப்பெரிய ஒரு போராட்டத்திற்குண்டான விஷயங்கள் தான் இந்த சனி பெயர்ச்சி கொடுக்க போகிறார். அதுதான் யுத்த களம் இப்பொழுது மாறுகிறது. இந்த கலியுகத்தில் அழிவுகளை தருவதற்காகவும் ரொம்ப ரொம்ப இந்த மக்களை ஏற்படுத்தியிருக்கிற இந்த நவீன மயத்தாலே அழிக்கப்படுவார்கள். அதுக்கு தான் இந்த சனி பெயர்ச்சி ஒரு உதாரணமாக இப்போ இருக்க போகிறது அப்படின்னு தான் சொல்ல போகிறோம். பட் நாம் இந்த சனி பெயர்ச்சியால் எப்படி இந்த சனி பெயர்ச்சி பாதிப்பிலிருந்து விடுதலை ஆகிறதுன்ற ஒரு குறிப்பு மட்டும் ஒரு ஐஃபை மார்க் மாதிரி உங்களுக்கு நான் சொல்லிட்டு கடந்து போகிறேன். சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பட் இந்த சனி பெயர்ச்சி 12 ராசிக்கும் சாதகம் பாதகம் எந்த வகையில்? அன்பார்ந்த எனதருமை kanni ராசி அன்பர்களே, சனி பெயர்ச்சி. ஆமாம், இவ்வளவு காலமாக 6ஆம் இடத்தில் இருந்தக்கூடிய சனி 7ஆம் இடத்துக்கு வர்றார். நேராக வர உட்கார்றாரு. தொழில் பாவகத்திலையும் ருணம் ரோகம் சத்துரில் இருந்தக்கூடிய சனி 7ஆம் இடத்தில் வர்றார். அப்போ 7ஆம் இடத்தில் வரும்பொழுது என்னென்ன சார் பண்ணுவார் சனி பகவான்? என்னென்ன யோகம் பண்ண போகிறார், என்னென்ன பாதகம் பண்ண போகிறார்? 7ஆம் இடத்தில் வரும்பொழுது திருமணம் நடக்கிறோம், திருமணம் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒருத்தர் ஒருத்தர் உங்களுடைய ஜாதகங்களை ஒன்றுக்கு மேற்பட்ட முறை அனலைஸ் பண்ணிக்கணும் இந்த காலகட்டத்தில். ஏன்னா ஜாதகமே ஃபேக்காக வர்றதுக்கு சான்சஸ்லாம் நிறைய இருக்குது. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனம் வேணும். திருட்டு குணமுள்ள வாடிக்கையாளர்கள் வரும். நம்ம கடையில் திருடு போகிறதுக்கு சான்சஸ் உண்டு. இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய இந்த பார்ட்னர்ஷிப் ஒப்பந்தங்கள் எல்லாமே விதியை மீறக்கூடியதாக இருக்கும், பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் பார்த்து கையெழுத்து போடணும், பார்த்து பார்ட்னர் அமைச்சுக்கணும். இந்த ஒரு விஷயங்கள் நடக்கும். குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் கூச்சல்களும் சண்டை சச்சரவுகளும் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுலேயும் கொஞ்சம் கூடுதல் கவனங்கள் வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏதோ ஒரு இடத்துல நமக்கு அதிர்ஷ்டங்கள் குறைந்து போகுதோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் செட் ஆகிறதுக்கு சான்சஸ் உண்டு. இந்த காலகட்டத்தில் முதியோர்கள் இறந்தவர்களுக்கு கண்டிப்பாக திதி தர்ப்பணம் நீங்கள் கரெக்டாக இந்த காலகட்டத்தில் செய்யணும். தந்தைக்கு அவதி உண்டு, தந்தைக்கு கர்மகாரியங்கள் நடப்பதற்கு உண்டான சூழ்நிலைகளும் உண்டு. தந்தைக்கு ஏதாவது திடீர்னு வயசானவங்களா உங்கள் தந்தை இருக்கிறார் அப்படின்னா கொஞ்சம் கவனம் வேணும், வேற வழி இல்லை. இந்த காலகட்டத்தில் தந்தைக்கு பாதிப்புகள் உண்டு அப்படின்ற ஒரு விஷயத்தை கட்டாயம் எடுத்துக்கணும். கன்னிராசினியர்களினுடைய தந்தைகள் பாதிக்கப்படுவார்கள். நுணலும் தன் வாயால் கெடும் என்ற மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய செயல்தான் உங்களுக்கு பாதகமாக அமையும். அதனால் யோசித்து ஒன்றுக்கு மேற்பட்ட முறை மூத்தோர்கள் சொல் கேட்டு ரொம்ப எக்ஸ்பிரஸ் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி ஒரு செயலை செய்யுங்க. அவசரப்பட்டு ஒரு விஷயத்தை இந்த காலகட்டத்தில் செய்யாதீங்க. பட் கன்னிராசிக்கு என்ன சார் யோகம்? ரொம்ப நாளாக வீடு இல்லை, வாங்குங்க, வாங்கலாம். ரொம்ப நாளாக வண்டி வாகனம் இல்லை, தைரியமாக வாங்குங்க, கட்டாயம் அமைஞ்சிரும். சொந்த வீடு அமையும் சார், சொந்தமாக வீடு அமையும், சொந்தமாக வாகனம் அமையும், இதெல்லாம் அமையும். வாடகை வீட்டில் இருக்கோம் அப்படின்னுக்குள்ள சொத்தை விற்று சொத்தை வாங்கலாம். இந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். சொத்தை விற்று சொத்தை வாங்கலாம். தாயாரினுடைய உடல்நிலை முன்னேற்றம் அடையும். இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஆமாம், வாகனங்கள் வாங்கி விற்கிறவங்களுடைய யோகமாக இருக்கும். இந்த மாதிரி காரகத்துவம். அதோட பார்த்தீங்கன்னா பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறவங்களுக்கு, இன்ஜினியர்ஸ் இவங்களுக்கு யோகமாக இருக்கும். இன்ஜினியருக்கெல்லாம் யோகம். கட்டுமான பொருட்கள் விற்கிறவங்களுக்கு யோகம். இதெல்லாம் யோகம். பட் புத்திர பேர் உண்டாகும். ஆமாம், பிள்ளை செல்வங்கள் கிடைக்கும், பிள்ளை செல்வம் கிடைக்கும்.
ஆமாம், பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி வாங்கிறது, ஒன்றுக்கு மேற்பட்ட வாகனங்கள் வாங்கிறது இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். பட் சகல சௌபாக்கியமும் அறுசுவை உணவுகள் கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். கன்னிராசிக்கு அப்பா நல்லா சாப்பிட்டம்பா, வயிறார சாப்பிட்டம்பா அப்படின்ற மாதிரி சொல்கிற மாதிரி அறுசுவை உணவுகள் நடக்கும். எங்கே போனாலும் விருந்துக்கு குறை இருக்காது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கும். ஆமாம், கண்டிப்பாக நடந்துடும். கன்னிராசி நேயர்களுக்கு தாய் வழி உறவுகள், தாய் வழி சொத்துக்கள் எல்லாம் இப்போ ஆதாயமாக இருக்கும். ஆமாம், அடிக்கடி போய் தாயினுடைய பிளெஸ்ஸிங் எடுத்துக்கோங்க. இந்த காலகட்டத்தில் அவங்களோடு பேசுங்க, அவங்களோடு இணக்கமாக இருங்க, அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை செய்யுங்க. அவங்க எப்பயுமே தாய் என்ன பண்ணுவாங்கன்னா எதுவுமே உங்களை கேட்க மாட்டாங்க. எனக்கு இல்லைப்பா நீ வச்சுக்கோன்னு தான் சொல்லுவாள். வாண்டடாக அவங்களுக்கு என்ன வேணும்னு பார்த்து அதை கண்டிப்பாக அக்கறையோடு செய்யுங்க. நீங்கள் உங்களுக்கு ஒரு 100 ரூபாய் இப்போ செய்கிறீங்க அப்படின்னா உங்கள் பாக்கெட்டில் ஒரு 1000 ருபீஸ் கண்டிப்பாக சேவிங்கில் இன்க்ரீம் ஆகிறதுக்கு இந்த சனி பகவான் உங்களுக்கு கட்டாயம் பலனை தருகிறார். கன்னிராசி கவனமாக இருக்க வேண்டிய இடம் தந்தை, தந்தையினுடைய உடல்நலம், அதிர்ஷ்டம் குறைவு. பட் உங்களுடைய செயல்களே உங்களை வீக்னஸ் ஆக்கிடும், அதில் கவனமாக இருக்கணும். பட் வீடு யோகமாக அமையும், அவ்வளோதான். இது ஒரு பாசிட்டிவ் இருக்குது. பட் கன்னிராசினியர்கள் இந்த சனி பெயர்ச்சியினுடைய தாக்கத்திலிருந்து முழுமையாக விடுதலையாகணும்னா முழுமையாலாம் விடுதலையாக முடியாது. பட் கடவுளினுடைய ஆசிகள், பகவானுடைய மந்திரங்கள், பகவானுடைய கருணை பார்வைகள் தான் நம்மளை வந்து காபந்து பண்ணக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும். என்ன இறைவன் அந்த மெய் பொருள் நம்ம கண்ணால் காணவே முடியாது, மனதால் மட்டும்தான் காண முடியும். அந்த இறை அருளை மனதார உருகி வேண்டி திங்கட்கிழமை தோறும் சிவாலயங்களுடைய வழிபாடை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா இந்த சனிப்பெயர்ச்சியினுடைய தாக்கம் குறைந்து உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். வாழ்க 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 வாழ்க. சனிப்பெயர்ச்சி பலன்கள் கண்டிப்பாக சொல்லக்கூடிய பலன்கள் இது வந்து ஒரு பொதுவான ஒரு ரிசல்ட். கோச்சார ரீதியாக வரக்கூடிய கிரகங்களை வச்சு, காலபுருஷ தத்துவப்படி பாவக அமைப்புகளை வச்சு, சனியினுடைய பார்வைகளை வச்சு சொல்லக்கூடிய இந்த பலன்கள் ஒரு ஜாதக அமைப்புகளில் ராசியினுடைய படி ஒரு 40-45% வேலை செய்யலாம். பட் இந்த சனி பெயர்ச்சியானது முழுமையாக நம்ம ஜாதகத்தில் இது அப்படியே அப்ளை ஆகுதா, பட் வேறு ஏதாவது யோகங்கள் இருக்கா, மைனஸ் இருக்கா, இதை தாண்டிய பிரச்சனைகள் இருக்கா அப்படின்லாம் நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பற்றி விளக்கமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னுடைய நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்கும், கமெண்ட்ஸில் இருக்கும்.
பட் அந்த நம்பருக்கு தனிப்பட்ட முறையில் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பரிசீலனை பண்ணிக்கணும். பரிகாரங்களும் அதனுடைய விதிமுறைகளும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய நலனையும் புனரமைத்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய ஒரு உன்னதமாக மாற்றிக்கொள்ள எல்லாம் வல்ல உமையவள் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி எப்பொழுதும் உங்களுடன் துணை இருப்பாள். வாழ்க வாழ்க வாழ்க. சர்வம் சக்தி.